எப்படி எப்படி எப்படி?
அம்மா,
ஆ
துருமண்டலத்தை ஆண்டு வரக்கூடிய யாரு?
ஆ ஆ ஆ
கொடுத்தால் வரம், இட்டால் சாபம், சாபத்தை வாரி வழங்கக்கூடிய வள்ளல் என்று பெயர் பெற்ற கோபத்தில் மிகுந்த துருமண்டலத்தை ஆண்டு வரக்கூடிய தூர்வாச மகா முனிவர்.
சாபம். ஆ ஆ ஆ ஆ
எப்பேற்பட்ட முனிவர் தெரியுமா?
எப்பேற்பட்டவர்?
முனிவர்களிலே அதி பயங்கர சாதியாகிய யார்?
ஆ ஆ ஆ சரி.
தூர்வாச முனிவர். அவருடைய சாபத்தினால் தேவர்களும் அசுராதி கூட்டங்களும் மந்திரகிரி அதை மத்தாக வைத்து, மந்திர மலையை மத்தாக வைத்து திருப்பார் கடலை, அதாவது பாத்திரம் சட்டியாக வைத்து, சந்திரனை ஒரு தூணாக நிறுத்தி, வாசுகி என்ற பாம்பு அந்த ஆதிசேஷன் அதை அணை கயிறாக பூட்டி தேவர்கள் எப்படி வால்புறமும் அசுராதி கூட்டங்கள் பாம்பின் தலைபுறமும் நின்று திருப்பார் கடலிலே தேவர்களும் அசுராதி கூட்டங்களும் அமிர்தமானது கடைந்தார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ சரி. ஆ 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 சரி.
அப்படி தேவ அமிர்தமானது கடையும் பொழுது தேவர்கள் கடைந்த அமிர்தத்திற்கு தேவ அமிர்தம் என்று பொருள்.
ஆ ஆ ஓஹோ.
அதனால அப்படி தேவ அமிர்தம் கடைந்ததனால் அந்த அமிர்தத்திலே சகலலோக வாருண தேவியான செவ்வாயும் நுண்ணியிடையும் முத்து போன்ற பற்களும் மயில் போன்ற சாயலும் தன் நிகரற்ற ஒரு மங்கை எப்படி அனைத்து தேவர்களும் வியக்கும் வகையில் நாட்டிய மாதர்களிலே ஒருவரான இந்த ஊர்வசி நான் பிறந்தேன்.
ஆ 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 அந்த தேவ அமர்த்தலையா?
உண்மைதான்.
பாடுறங்க ஒய்யால.
நாங்கள் ஏழு பேர் பிறந்தோம்.
யார் யாரு?
அக்கா தங்கைமார்கள் ரம்பை, ஊர்வசி, ரதி, ரதிதேவி, ரதி சித்ரா, மேனகை, திலோத்தமை என்று சொல்லக்கூடிய நாங்கள் ஏழு பேர் பிறந்தோம்.
ஆ ஆ ஊற வச்சு ரதி, ரதி தேவி, ஆ ஆ ஆ ஆ ஆஹா
பட்டசரி நாட்டிய மாதர்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி பிறந்திருந்தாலும் எண்ணற்ற திரவியங்களும் எண்ணற்ற பொன் பொருள்களும் பட்டத்து வெள்ளை யானையும் பாரிஜாத மலரும், அதாவது முப்பத்தி ரெண்டு படி சிம்மாசனமும் என்று பூச்சக்கரை கூட இன்னும் சொல்லிக்கிட்டே போலாம்.
சரி. ஆ எண்ணற்ற பொருள்கள் எல்லாம் அதில் உற்பத்தி ஆனது.
எண்ணற்ற பொருள்களும் திரவியங்களும் அனைத்துமே அந்த அமிர்தத்தில் பிறந்தது.
ஆ சரி.
அப்படி பிறந்திருந்தாலும் நாங்கள் எங்கே இருக்கிறோம், எங்களுடைய நாடு நகரம் என்ன, நாங்கள் யாரிடத்தில் வசித்து வருகிறோம், எங்களுக்கு என்ன அனுதினமும் வேலை தெரியுமா?
ஆ ஆ ஆ என்ன வேலை பண்றீங்க? ஆ என்ன வேலை?
ம் அம்மா அமராவதி ஆளும் மன்ன ஆளும் மன்ன.
ஐயா அப்பா அம்மா தேவேந்திர மன்னனோடு மன்னனோடு அம்மா அவராவது பொண்ணு லோகம் தெய்வ லோகம். அம்மா இந்திரத்தா அம்மா சபையில
ஏமா?
அம்மா
ஆ, என்ன வேலை உங்களுக்கு?
ஏன் அப்படி சிரிக்கிறீங்க?
ஓய்,
செருப்பு
தூக்கத்தில்.
அப்படியா அம்மா?
ஆ
தேவாதி தேவர்கள் சூரன் முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் எண்ணாயிரம் ரிஷிமார்களுக்கும் கிண்ணர் கிம்புடரர் அஷ்டத்துக்கு வாளர்கள் என்று அனைவற்ற பேர்களுக்கும் அதிபதியாகிய தெய்வ கோமான் தேவ இந்திர மாமன்னன், அந்த இந்திர மாமன்னனுடைய இந்திர சபையில் எங்களுக்கு நடினமாடுவது வேலை.
ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ, நாட்டியம் ஆடுவது. சரி.
அப்படி அபதத்தில் பிறந்த எங்களை அந்த இந்திரருக்கு ஒப்படைத்தார்கள்.
ஆ சரி.
என்ன சரின்னு அவள் நக்கல் புண்டைய சொல்ற
அது யாரு?
ஆரம்பிச்சு.
நீதான்.
சரின்னுமா. இதான் நெப்பு காட்ட சொன்னியாடு நீ கேட்குற நீ
கோவப்படாதண்ணா.
சரி சரின்னா என்னன்னு நான் சொல்லிட்டு இருக்கட்டும், கதையா சொல்லிட்டு இருக்கிறேன்.
இப்படி கோவப்பட்டுனா எப்படிண்ணா?
கதை சொல்ல பின்ன என்ன சொல்ற நீ?
குப்பத்துல போறது.
சொல்றது கதை தானே சொல்ற.
அந்த இந்திர சபையில் எங்களுக்கு நடினம் ஆடுவது வேலை.
ஆ அதுதான் இப்ப கேட்டேன்.
அப்படி இருந்தாலும்
ஆ வாயில் நல்ல வார்த்தை வருது, பரவாயில்ல. இந்த புள்ள பரவாயில்லப்பா.
அப்படி இருந்தாலும் ரம்பை, ஊர்வசி, ரதி, ரதிதேவி, மேனகை, திலோத்தமை என்று நாங்கள் அக்கா தங்கைகள் ஏழு பேர்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
அதிலே நாட்டியத்தில் சிறந்தவள் ரம்பை, என்னுடைய அக்கா.
ஆ ஆ ஆ ஆ அப்படியா?
அழகிலே சிறந்தவள் இந்த ஊர்வசி நான். ஆமா.
சரி.
அப்படி இருந்த போதிலும் எங்களுக்கு அனுதினமும் இந்திர சபையில் நளினமாடுவது வேலை.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இன்றைய தினமாக தேவர் சபையானது கூடும். எந்த நிறையாக எந்த குறையாக இருந்தாலும்
நான் எதுக்கு வந்தேன் தெரியுமா? அதை கேட்டியா நீ?
நான் சொல்லி முடிக்கலையே.
சொல்லு.
எந்த ஒரு குறையாக நிறையாக இருந்தாலும் அந்த தேவர் சபையிலே தேவர்களாக யாராக இருந்தாலும் சரி அந்த சபையில் முறையிடுவார்கள்.
ஆ ஆ ஆ சரி.
அப்படி முறையிடும் பொழுது அவருடைய குறை என்னவென்று ஆராய்ந்து பார்த்து தீர்ப்பது இந்த தேவர் சபையில் அனைவருக்குமே வேலை.
ஆ ஆ ஆ சரி.
அதனால அந்த தேவர் சபை கூடும் பொழுது நாங்கள் அனைவற்ற பேர்களும் அந்த இந்திர சபையில் நாங்கள் இருக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆ சரி.
அதனால இப்பொழுது எங்க போகணும்? இந்திர சபை சபைக்கு போகணும்.
ஆ
நீ வந்த விஷயம் என்ன?
இன்னைக்கு தான் தேவர் சபை கூட்டணுமா? உங்க அக்கா தங்கச்சியெல்லாம் கூட்டி வர சொன்னார்.
ஓஹோ, அப்படியா?
ஆமா.
இன்று அழைப்பு வந்திருக்கும் என்று எனக்கு தெரியும்.
ஆ
இருந்தாலும் இன்றைய தினமாக தேவர் சபை கூட வேண்டும் என்பது எங்களுக்கு தெரிந்தாலும் அழைப்புமே வந்துவிட்டது.
ஆ ஆ ஆ ஆ
இதற்கு மேல் காலதாமதம் செய்யக்கூடாது.
சரி.
என்னுடைய அக்கா தங்கைமார்கள் அனைவற்ற பேர்களும் அரண்மனையில் இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அவங்களை கூட்டிட்டு வந்தா பின்பு தேவர் சபைக்கு போய் அங்க என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
சரி, கூட்டு வரேன்.
ஆகட்டும்.
அறிவியல் சபையர்களே, இவ்விதமாக ஊர்வசியானவள் தன்னை தங்கையாகிய இன்னும் ரதியை அழைக்க ரதி தேவி சபை தருவார். மற்ற விஷயம் அவரால்.
ஓடியே கண்ணு. மறுபடியும் நல்லா ஒட்டிக்காக ஏன் எவ்வளோ.